ஹாய், உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் கனிமொழி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டு கரண்டி இட்லி மாவு, இட்லி மாவு மிஞ்சி இருக்கிற ரெண்டு கரண்டி இட்லி மாவில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு மேலே ரெண்டு கரண்டி மாவை எடுத்து நல்லா இது பண்ணி வச்சுக்கிட்டு, அதுக்கு தேவையான ஒரு நாலு வாழைப்பழம், அதுக்கப்புறம் ஒரு நல்லா வாழைப்பழத்தை நைஸாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். நல்லா அரைச்சதுக்கப்புறம் அதில் ஒரு ஒரு முட்டை உடச்சி ஊற்றி, ஒரு முட்டை போதும், அஞ்சு பேர்னால் ஒரு முட்டை போதும். ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா மறுபடியும் மிக்சியில் விட்டுட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி மாவில் கலந்துக்கணும். கலந்ததுக்கப்புறம் ஒரு பிஞ்சு ஏலக்காய், ஒரு து ஒரு ஏலக்காய் போட்டு நல்லா மசிச்சு போட்டுக்கிட்டு, உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு, இனிப்பு தேவையான அளவு வெல்லம் போட்டுக்கலாம். அப்படி சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா வெல்லம் போடாமலே செய்யலாம், அதுவே போதும். ஏன்னா வாழைப்பழம் இருக்கிறதுனால. இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. இதில் ஏலக்காய் வந்து டைஜஸ்ட்டுக்கு தேவைப்படும். வாழைப்பழம் எல்லாருக்குமே தெரியும். வாழைப்பழம் சாப்பிட்றது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரை சாப்பிட்றது நல்லது. அவ்வளோதான் இட்லி மாவு, வேறு எதுவுமே கிடையாது. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு குழி பணியாரத்துக்கு தேவையான அளவு குழி பணியாரம் சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் குழியில் ஊற்றிக்கணும். ஊற்றி வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்க வேண்டியதான். அதே மாவை தோசைக்கல்லில் வச்சு பேன் கேக்குக்கு வந்துட்டு மைக்ரோவன் எதுவுமே இல்லைன்னா தோசைக்கல்லில் வச்சு தோசை மாதிரி ஊற்றி நெய் ஊற்றிட்டு மூடி வைக்கணும், இல்லை மூடி வைக்காமலேயும் இருக்கலாம். எடுத்துக்கிட்டால் தே சுவையான குழி பணியாரம் மற்றும் பேன் கேக்கு ரெண்டுமே ரெடி. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு வந்துட்டு விறகடுப்பில் செய்யுங்க. நான் வந்து விறகடுப்பு தான் செய்கிறேன். ஏன் அப்படின்னா கேஸ் வந்து எமர்ஜென்சிக்கு மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுவேன். எல்லாத்துக்கும் இது வந்து எமர்ஜென்சி கிடையாது. நம்ம தேவையானது சும்மா ஃப்ரீ டயத்தில் செஞ்சு சாப்பிட்றது தான். அதனால் எல்லாம் விறகடுப்பில் செஞ்சு பாருங்கள். விறகடுப்பு இல்லாதவங்க கேஸில் செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி என் வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நல்லா இருக்கா? எப்படி சொல்லு?
பாய்.